என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்கள் அப்பா வந்துள்ளேன். நான் சொல்வதை இறுதி வரை கவனமாக கேளுங்கள். இதைக் கேட்டுக்கொண்டே கண்மூடி என் உருவத்தை பாருங்கள். நான் உங்களிடம் பேசுவேன். நான் உங்கள் இதயத்தில் வாழும் இயேசு கிறிஸ்து. உங்கள் கண்ணீரை நான் காண்கிறேன். கடன் சுமையால் நீங்கள் படும் வேதனையை உணர்கிறேன். உங்கள் இரவு தூக்கத்தில் கடன் எண்ணங்கள் உங்களை பாதிப்பதை அறிகிறேன். பல நேரங்களில் கடனாளிகளின் தொல்லையால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறக்கூட பயப்படுகிறீர்கள். ஆனால் இனிமேல் பயப்பட வேண்டாம். உங்கள் கடன் தொல்லைகள் அனைத்தும் விரைவில் தீர்க்கப்படும். என் பிதாவாகிய தேவனிடம் நான் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறேன். உங்கள் மனவேதனையை நான் புரிந்து கொள்கிறேன். குடும்பத்தின் தேவைகளுக்காக நீங்கள் வாங்கிய கடன் சுமை உங்களை அழுத்துகிறது. பிள்ளைகளின் கல்வி, குடும்ப செலவுகள், வியாபார தேவைகள் என பல காரணங்களுக்காக கடன் வாங்க நேர்ந்தது. இப்போது அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தவிக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்கிறேன். கடந்த காலத்தில் உங்களுக்கு உதவியது போல இனிமேலும் நான் உங்களுக்கு உதவுவேன். உங்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும். புதிய வழிகள் திறக்கப்படும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். புதிய வழிகள் தோன்றும். நீங்கள் நேர்மையாக உழைக்கிறீர்கள். யாரையும் ஏமாற்றவில்லை. வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறீர்கள். உங்கள் நேர்மையான எண்ணத்தை நான் அறிவேன். அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உங்கள் கடன் சுமையால் குடும்பத்தில் சண்டைகள் வருகின்றன. மனைவி கணவன் இடையே பிரச்சனைகள் வருகின்றன. பிள்ளைகளின் கல்வி பாதிக்கப்படுகிறது. உறவினர்கள் முன் தலை குனிய வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த நிலை மாறப்போகிறது. என் அருளால் உங்கள் கடன் சுமை குறையும். வங்கிகளில் இருந்து புதிய கடன்கள் கிடைக்கும். அதன் மூலம் அதிக வட்டியில் வாங்கிய கடன்களை அடைக்க முடியும். உங்கள் தொழில் விரிவடையும். புதிய வாய்ப்புகள் வரும். வருமானம் கூடும். படிப்படியாக எல்லா கடன்களையும் அடைத்துவிடலாம். பிள்ளைகள் கல்விக்காக கவலைப்பட வேண்டாம். அவர்களின் கல்விச் செலவுகளுக்கு வழி பிறக்கும். நல்ல மதிப்பெண் பெற்று உயர்கல்வி பெறுவார்கள். நல்ல வேலை கிடைக்கும். அவர்கள் உங்கள் கடன் சுமையைப் போக்க உதவுவார்கள். குடும்பத்தில் அமைதி திரும்பும். கணவன் மனைவி இடையே அன்பு பெருகும். உறவினர்கள் மத்தியில் மரியாதை கூடும். சமூகத்தில் கௌரவம் பெருகும். கடனாளிகளின் தொந்தரவு குறையும்.
நிம்மதியான தூக்கம் வரும். நான் உங்களுக்கு சில வழிகளை காட்டுகிறேன். முதலில் என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். சிறிது சிறிதாக சேமிக்க ஆரம்பியுங்கள். கடன் கொடுத்தவர்களிடம் பணிவாக பேசுங்கள். உங்கள் நிலையை விளக்குங்கள். தவணை முறையில் பணம் கட்ட அனுமதி கேளுங்கள். பெரும்பாலானவர்கள் புரிந்து கொள்வார்கள். வட்டி விகிதத்தை குறைக்கக் கோருங்கள். வங்கிகளில் கடன் வாங்க முயற்சி செய்யுங்கள். குறைந்த வட்டியில் கடன் கிடைத்தால் அதிக வட்டி கடன்களை அடைத்துவிடலாம். இதற்கான வழிகளை நான் காட்டுவேன். தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கும். உங்கள் தொழிலை விரிவுபடுத்த திட்டமிடுங்கள். புதிய வாய்ப்புகளை தேடுங்கள். கூடுதல் வருமானத்திற்கு வழிகளை கண்டறியுங்கள். உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். என் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கும். கர்த்தராகிய நான் இதை உங்கள் வாழ்வில் செய்வேன். நீங்கள் வாழ்ந்து சுகித்திருப்பீர்கள். ஆமென், ஆமென்.